இன்பம் ஃபவுண்டேஷன்ல முறையில் சுட சுட சோறு, முட்டைக்கோசு, இந்த குழம்பு இன்னைக்கு ஒரு அருமையான குழம்புன்னு பேர் வச்சிருக்கோம். அருமையான குழம்போட என்ன குழம்பு? அருமையான குழம்பு. இன்னைக்கு குழம்பு பேரே அருமையான குழம்பு. சிறப்பு, சிறப்பு. வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சாப்பாடு, காய் எல்லாம் சிறப்பா அன்னம் பகிர்தல் நடந்துகிட்டு இருக்கு. பல்வேறு இடங்கள்ல அன்னம் பகிர்தல். நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன். சாப்பாடு நல்லா முட்டைக்கோசு, அருமையான குழம்பு. அந்தங்க நன்றி, வாழ்க வளமுடன். ஆடு மேய்ச்சிட்டு வந்தவங்களுக்கு அருமையான குழம்பு. என்ன குழம்பு? அருமையான குழம்பு, அருமையான குழம்பு. நன்றி. சாதாரண குழம்பு கிடையாது, இன்னைக்கு அருமையான குழம்பு. என்ன குழம்பு இன்னைக்கு சொல்லுங்க. அருமையான குழம்பு சொல்லுங்க. அருமையான குழம்பு. Super, super. கேட்காத கேளு. அருமையான குழம்பு. என்ன குழம்புன்னு உங்களுக்கு தெரியுதா?
அருமையான குழம்பு.
அருமையான குழம்பு இன்னைக்கு.
அருமையான குழம்பு.
வாங்க, வாங்க. வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டே இருந்தேன். காய் வச்சிரவா? வா. இன்னைக்கு சாப்பாடு தலவாழை இலை போடுங்க, உங்க விருந்துக்கு வர சொல்லுங்க.
போட்ட மெத்தை ஆடட்டுமா?
என்ன குழம்பு?
பார்த்தீங்களே.
பாத்தீங்களே, பாத்தீங்களா? மலவாழ தோப்புக்குள்ளே. இதுக்கு என்ன குழம்பு?
இன்னைக்கு என்ன புளிக்குழம்பா?
அருமையான குழம்பு.
அருமையான குழம்பு.
என்ன குழம்பு? அருமையான குழம்பு. அப்படி என்ன குழம்பு?
அருமையான குழம்பு.
அருமையான குழம்பு. நன்றி, நன்றி. இன்னைக்கு என்ன குழம்புன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியும் சாமி.
என்ன குழம்பு?
அருமையான குழம்பு.
இந்த குழம்பு வீட்டுல வச்சிருக்கேம்மான்னு நாளைக்கு பார்த்து சொல்லணும். ஆ?
சரி.
என்ன குழம்பு?
அருமையான குழம்பு.
அருமையான குழம்பு பாத்துருக்கீங்களா?
இல்ல, குடிச்சு பார்த்துல சொல்லணும்.
குடிச்சு பாருங்க, குடிச்சு பாருங்க. வரட்டும், வரட்டும். அருமையான குழம்பு. என்ன குழம்பு?
அருமையான குழம்பு.
பாத்தீங்களா, குழம்பே குடிக்கிறாங்க. அருமையான குழம்பு. இன்னும் கொஞ்சம் ஊத்துங்க. நல்லா இருக்கா? எப்படி இருக்கு? அருமையா இருக்கா இல்லையா? இதுதான் அருமையான குழம்பு. நன்றி.